என் பேர் வேல்முருகன். நான் சாரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாரோட கிளாஸை அட்டன் பண்ண அடுத்த ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்ணுறேன், முயற்சி பண்ண இருக்கக்கூடாது. இந்த முறை நான் வந்து ரொம்ப சிரமத்துக்கு பிறகு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேன். அட்டன் பண்ணதில் அந்த வெரிகோஸோட மிக முக்கியமான புள்ளிகளை தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது வெரிகோஸ் எப்படி நம்ம வந்து ஒரு பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது சூப்பராக சார் சொல்லி கொடுத்தாரு. அவருக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரை நிறைவு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னுடைய நண்பர் ஒரு வேணுகோபால் சார் அழைச்சி தான் எனக்கு தகவல் தெரியும். இந்த மாதிரி கிளாஸ் நடக்குது. இன்னைக்கு வந்தபோது எனக்கு வெரிகோஸ் வெயின் சம்மரில் சொன்னாங்க, உங்களுக்கு கால் அதனால தான்
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க, கேட்கல, கொஞ்சம் சத்தமாக.
எனக்கு காலில் அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்காக பாண்டியில் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் காமிச்சேன். அப்போ டாப்ளர் டெஸ்ட் போட்டு உங்களுக்கு வெரிகோஸ் வெயின் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க நாங்கள் அப்படின்னு எனக்கு உடன்பாடு இல்லை. அப்புறம் இந்த சார் இந்த கிளாஸுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. இங்கே வந்தேன். நான் வந்ததுக்கு பிறகு எல்லா தகவலையும் இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்டும் அவங்க கொடுத்த பயிற்சிகளையும் பயிற்சி பண்ணி இந்த ட்ரீட்மெண்ட்டை நல்லபடியாக பண்ணி நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கோம்.
இது வருஷமா அக்குபஞ்சர் சம்மந்தமாக எங்கேயும் கிளாஸஸ் பண்ணாமல் இருந்தேன். சாரோட ஒரு ஸ்பீச்சில் அவர் பேசின விஷயம்,
ஐயா, உங்க பேரெல்லாம் அறிமுகப்படுத்திட்டு அப்புறம் சொல்லுங்க.
என் பேர் சேது, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். சார்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினேன் நான். அவர் கொடுத்த விளக்கங்கள் நல்லா இருந்தது. அதனால தான் கிளாஸ் அட்டன் பண்ணாமல் வந்தோம். வெரிகோஸ் வெயின் 6-7 வாரம் போயிட்டு இருந்துச்சு. தனித்தனியாக பிரித்து நமக்கு இது பண்ணி கொடுத்துட்டாரு. நாங்கள் இதை அப்ளை பண்ணி பார்க்குறோம். கண்டிப்பாக நல்லா சக்ஸஸ் ஆகும். அடுத்த அட்வான்ஸ் சாருக்காக வெயிட் பண்ணுறோம்.
நான் வந்து பிரம்மா டாக்டர் பார்க்குறேன். இந்த கிளாஸில் கொஞ்சம் இன்னும் எனக்கு கொஞ்சம் கொஸ்டின்லாம் கொஞ்சம் அக்குபஞ்சர் நாங்கள் படிக்காதனால அந்த கிளாஸஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
Sir, can I take
பிரம்மா வந்து ரொம்ப
sir, you can take video college.
அந்த மாதிரி கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அக்குபஞ்சர் முடிக்காதவங்களுக்கு அந்த குழம்பு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது அந்த பாயிண்ட்ஸ்.
இல்லம்மா, எல்லாமே கலந்து தான் இங்க வந்து பார்க்கணும். எல்லாமே தேவைப்படுகிறது, அதுக்காக தான் நான்
நான் வந்து சார், நான் வந்து கிளாஸை ஃபஸ்ட்டு தான் எங்கேயும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
மேடம், நீங்க சொல்றீங்களா?
ஆனால் வெரிகோஸ் நான் வந்து எங்கள் நேட்டிவ் அதனால தான் நான் வந்து ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் ரிலேட்டடாக எப்படி பண்ணுறதுன்னு வந்தேன். பட் இங்கே வந்த பின்னாடி தான் அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அதில் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், என்ன பேசிக்ஸ்லாம் நல்லா ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you, thank you sir.
நான் பெங்களூர்ல இருக்கேன். நான் இவ்வளோ நாளாக ஒரு வெரைட்டி தான் இருக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இங்கே வந்ததுக்கு தான் தெரியுது 6 வெரைட்டி இருக்குது, அது எதோட கனெக்டிவிட்டி ஆகிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே சார் காலையில் ஃபஸ்ட் செஷன் சார் வந்து அதுக்கப்புறம் தான் நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் அந்த அந்த இதை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணேன். அந்த நீ பெயின் தான் அதெல்லாம்
Srikanth from Salem. First thing, நான் கற்றலின் கேட்டலை நன்று அப்படிங்கிற மாதிரி சாருடைய ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப க்ளோஸாக அப்சர்வ் பண்ணேன். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தார். ஓகேங்களா? இதை நான் ரொம்ப அப்ரிசியேட் பண்ணுறேன். ரெண்டாவது, மாடர்ன் சயின்ஸ் மூலியமா எல்லாத்துக்குமே இப்போ தெரிஞ்ச டெர்மாலஜி வந்து மாடர்ன் சயின்ஸ் தான். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் சொல்லும்போது நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. ரெண்டாவது, ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் கிடைச்சதை நான் ஃபீல் பண்ணேன். அவர் எதையுமே வந்து மறைக்கக்கூடாது. ஒரு செகண்டரி தாட்ஸ் இருந்தாலும் சரி, ஓகேவா, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக வந்து எல்லாத்தையும் பிளாக் அண்ட் ஒயிட்டாக நம்மகிட்ட கிளாஸ் எடுத்து கொடுத்தாரு. அது வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. ரெண்டாவது, வெரிகோஸை பற்றி அவர் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் லைட்டாக இருந்தப்போ கொஞ்சம் பயந்துட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்தது எனக்காக தான் வந்தேன். ஃபஸ்ட் லெவலுங்கிறதுனால எனக்கு, ஏன்னா நான் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறனால நியர்லி வந்து 12 ஹவர்ஸ் கூட நாங்கள் ஸ்டாண்டிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பயம் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு என்னுடைய பயம் போயிடுச்சு. ரெண்டாவது, என்னுடைய ஓனருக்கு, என்னுடைய அதாவது எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் இருக்கிற அவருக்குமே, ப்ரொப்ரைட்டருக்குமே இருக்குது இந்த ப்ராப்ளம் பெருசாக. மேக்ஸிமம் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த வெரிகோஸ் ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஏன்னா நோபல் ப்ரொஃபஷன் டீச்சிங்கிறது ஒரு நோபல். சார் ஆல்சோ டீச்சர், இப்போ நமக்கு எல்லாமே டீச்சர், ஓகேங்களா? அந்த நோபல் ப்ரொஃபஷனில் இருக்கும்போது அவங்கள நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் நியாயமாக இருக்கும். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஒரு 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 1 இயர் 2 இயர்ஸ் நம்ம அதில் ஃப்ளூயண்ட்டாக ஆகிற வரைக்கும் அதை ஃப்ரீயாக பண்ணணும். அதை வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணால் மட்டும்தான் நம்ம அதில் லேர்ன் பண்ணி வெளில வரணும். அப்போ தான் நமக்கு நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண முடியும். ஸோ அது இல்லாமல் சார்.